நான் ஆட்டோக்கார ஆட்டோக்கார நாடு தெரிஞ்ச ரூட்டுக்கார நாயம் உள்ள வேட்டக்கார நல்லா பாடு பாட்டுக்கார காந்தி பிறந்த நாட்டுக்கார நான் கம்பெடுத்தா வேட்டக்கார வெளியே வந்தா உறவுக்காரன்டா.
ஏ ஒரு
அருமை அருமை.
நான் மனசுக்குள் என்னது அருமை.
பாட்டு பாடு.
வயிற்று வலி எனக்கு எடுத்துருச்சுடா.
அம்மா தாய்மாரு ஆபத்தில் விட மாட்டேன், வெயில புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா.
அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம் அளவு சாப்பாடு ஒரு நேரம்.
ஆ. ம்.
நான் பிரசவத்துக்கு இலவசமா வாரேம்மா, உன் பொண்டாட்டிக்கு புள்ள ஒண்ணு தாரேம்மா.
ஓஹோ. ஏய்,
ஏ அப்பா என்ன சாமி
அவருக்கு என்ன சத்துக்கட்டே போயிடுச்சு.
ஏங்க கூப்பிட்டீங்களாமா?
மன்னாதி மன்னன்
மன்னாதி மன்னெல்லாம் பார்த்த மன்னார், அந்த மதுரை வீரனையே எதிர்த்த மன்னார்.
கம்மலா இருக்க மாட்டேங்கிறாங்க.
அப்பேற்பட்ட என்ன பசங்க கூத்தாட விட்டுட்டாங்களே.
ஆனா
ஏன் சோக கதைய கேளு தாய்க்குளமே, தாய்க்குளமே, நான் கேட்டாக்கா தாங்காதையா உங்க மனமே, சாமி உங்க மனமே. ஆசைப்பட்ட ஆம்பளனா அன்னைக்கா திரியிறேன், அல்லு பகல் அவளை எண்ணி தெருவில திரியிறேன். அவ மட்டும் மனசு வச்சா சன்னியாசம் போயிருப்பேன், காசிமல ராமேஸ்வர காவி கட்டி முடிச்சிருப்பேன். மங்களத்தை பெத்தவனே, மங்களத்தை பெத்தவனே, நீ மண்டி போட்டு நக்கி போனா.
பெத்தவனே. ஆ. வாடாங்க டேய்,
இரு இரு, ஐயோ ஐயோ இரு இரு இரு. அப்பா
வண்டி போட்டு நகரத்துக்கெல்லாம் வந்துக்கிறாங்க.
வாழை மீன் வாழை மீன். ஏய்
ஏய், வாழை மீன் கேக்குறாரு.
மண்டி போட்டுமா?
வாத்தியார்
வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம். ஏ கண்ணா கண்ணி கூட்டம் எல்லாம் ஊர்வலம், இங்க நடுக்கடலில் நடக்குதையா திருமணம்.
இதே தெரு.
அடி ஆசன கூடிய ஆளுக்கெல்லாம் கும்மாளம்.
ஆ கும்மாளம்
ஏ கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம். இந்த மணமக்களை வாழ்த்துகின்ற பெரிய மனசை யாருங்கோ, இந்த மணமக்களை வாழ்த்துகின்ற பெரிய மனசை யாருங்கோ?
யாருக்கோ யாரு?
நம்ம நாமக்கல்லு சூர்யா, நீங்க கேன போச்சாந்த ஆளுங்கோ.
டேய், மானத்தையே வாங்குறாங்க. டேய்,
ஏங்க
அட்ரஸ் தெளிவா வந்தது.
அட்ரஸ், விலாசம், முகவரி, பேரு எல்லாம் எல்லாம் தெளிவா சொல்லி கேன போச்சுல. நானு
கொட்டான்ற கொட்டி சப்பியர் பண்றோம்.
என்னென்னமோ பேசுற.
ஆமாங்க, எல்லாம் வரும். இங்கிலீஷ், மலையாளம், தெலுங்கு எல்லாம் வருங்க, எல்லாம் வருங்க.
ஆ?
லைஃப்ல தான் சொல்ல முடியும்.
ஏண்டா அப்படியா?
ஆ ஆமாங்க.
எங்க?
தப்புடா, அடே தப்புடா, கொட்டை தப்புடா, ஐயா முடியா கொட்டா முடியா, கொட்டை தப்புடா, தப்புடா முடியா, தப்புடா, கொட்டை தப்பா, தப்புடா, தப்புடா, தப்புடா முடியா, தப்புடா, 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 கொட்டை தப்புடா.
ஏய் வாத்தியாரே, வாத்தியாரே, யாரா சப்ப ஏண்டா யாரா சப்ப?
தப்புடா தப்புடா முட்டை தப்பாடா வாத்தியாரே தப்பு வாத்தியாரே வட்டி தப்பே வாத்தியாரே தப்பாடா.
என்ன சொல்ற? என்ன சொல்? அது வேற இது வேறங்க.
அவன் அடிக்கிறது இவன் அடிச்சா கூட பரவாயில்ல.
விட்டா இவங்க மூணு பேர்த்தையும் சொல்லி இருக்குது.
பொட்டிக்காரர் நூறா வச்சு தப்பு தப்பு.
அவர் ஒரு பெரிய செட்லி செட்லி ஒரு பெரிய மனசு பொட்டிக்காரர். அவரை பார்த்து ஏன்டா அப்படி சொல்ற?
யாரு?
அவரு
ஒன்னா நம்பர் சாலு. வேணாம் வேணாம்.
ஏப்பா அதுக்கு அடுத்த ஸ்தானத்துல எங்க கொள்ளக்காரர் தான் வச்சிருக்கிறோம்.
ஓய், யாரு இந்தாளா?
எப்படியாப்பட்ட தங்கமான மனசு.
அது யாருங்கிற?
யாரு பெரியப்ப?
எங்க பெரியப்ப ஒன்னா நம்பர் சொ பொறு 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 பொறுமை.
எங்க அண்ணன் மாப்பிள்ளை ஆச்சு மத்தளக்காரர் சிங்கம்.
யாரு இதா?
எங்க அண்ணன் சிங்கம்.
இது மத்தாள் தடிக்க சொன்னா தப்படுத்து குடிக்கணும்.
ஏய், இங்க என்னடா பண்ண சொல்றீங்க? பின்ன என்ன பண்றது?
அது உகர்றவ
ஆ
எவரு
மா தங்கமும் கொடு.
தப்பு
வாழாக்கா. ஐயோ ஒரு
அது யாருக்கு மத்தாலாம்?
அது யாருங்க? அவன் அடிக்கிறாருல மத்தாளா?
யாருது மத்தம்?
அந்த தோல் யாருங்கிற?
யாருது?
எங்க பாட்டி தோல் அது. ஆ ஆ எங்க பாட்டியை ஏமாத்தி மத்தாள் தோல் மாத்திருக்கிறாள்.
பஞ்சாட்டு ஏமாத்தி
ஆ
டேய், பின்ன பாட்டிய சா வாடகை தரமா இல்லையா?
என்ன எங்கேயோ மயிரில் வாடகை தரேன் வாடகை தரேன் வாடகை தரேன்னு எங்க பாட்டியை வேலை விட்டுட்டு போறான்.
ஏன் டேய் டேய் இல்லடா, அவங்க பாட்டியோட பேசுறதே இல்லடா. டேய் டேய் ஆழமா.
நீ வர்றதே இல்லையாம்மா? அப்பப்ப ஃபீல் பண்ணுது, ரொம்ப கவலையா இருக்குது எங்க பாட்டியா.
ரொம்ப கவலையா இருக்குது.
எந்த அந்த விஜய் மத்தாளக்காரன் வருமா அப்பப்ப அப்படின்ட்டு.
எதுக்கு
அது இது வேலை விடுறதுக்கு, அந்த வீட்டு வேலை இருக்குது இல்ல, அந்த வேலை இது பண்றது.
நண்பா?
போய் ஆ எந்திரிச்சு போங்க, கூத்து முடிஞ்சிடுறேன்.
போனால் போகட்டும்.
போய்
நாம் பேசக்கூடிய வீண் வார்த்தைகள்.
அந்த வார்த்தையா?
ம் நண்பா, இந்த நிறைந்த சபைக்கு என்னுடைய முத்தான முதல் கண் வணக்கம்.
சரிங்க. போய் ஆ வணக்கம் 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 வணக்கம். ஆ ரைட்.
இந்த நாட்டுக்கு நாடு மகா.